To Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து எல்லாருக்குமே பிரசாதம் கொடுப்போம். ஸோ அந்த பிரசாதம் கொடுக்கும்போது வேஸ்ட்டு பண்ணிடாதீங்கன்ற மாதிரி வந்து எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ ஒரு நபர் நம்ம வந்து கொடுத்துட்டோம், அந்த பிரசாதம் கொடுத்துட்டோம்னா இந்த வார்த்தை பயன்படுத்தக்கூடாது. அந்த பொருள் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு அவங்களுக்கு தான் சொந்தம். அவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க, கீழே கூட வச்சுட்டு போவாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு நம்ம வந்து பிரசாதம் கொடுக்கணும், ஒருத்தர் நபர் கீழே வச்சுட்டு போயிட்டாருன்னா அது வேஸ்ட் ஆகாது, ஆடோ மாடோ சாப்பிடும். கீழே கொட்டினாலும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஜீவராசி சாப்பிட்டு தான் தீரும். நம்ம பந்தியில் உட்காந்துருப்போம், நம்ம சாப்பிட்டுட்டு இருப்போம். சாப்பாடு போகிறவர் கேட்பாரு, சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் வேணுமான்னு சொல்லிட்டு நம்ம இலையிலையும் சாப்பாடு இருக்கும். அப்போ நம்ம கேட்கும்போது என்ன சொல்லுவார், நீங்கள் இருக்கிறத சாப்பிட்டு முடிங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லுவார். நம்ம சாப்பாடு கேட்டு நம்மளுக்கு தரலன்னு சொல்லிட்டு நம்ம மன வருத்தத்திலே இருப்போம். ஸோ இந்த மாதிரி யாரையும் புண்படுத்த வேண்டாம். ஸோ அவங்க சாப்பாடு கேட்குறாங்கன்னா கொடுத்துருங்க. இப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா சாப்பாடு, அதான் அன்னதானம் போட்டும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பிரயோஜனமே இல்லை. அவர் சாப்பாடு வேஸ்ட்டே ஆக்குனாலுமே அந்த இடத்துல போய் பாருங்க, அவர் வேஸ்ட்டு சாப்பிடாம இருந்தாருன்னா அந்த சாப்பாடு யாருக்கு சொந்தம்னு சொல்லிட்டு பாருங்க. அடுத்து யாராச்சும் ஆடு மாடு ஏதாச்சும் ஒரு ஜீவராசி சாப்பிட்டுட்டு தான் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம அன்னதானம் போகிறோன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சுன்னா அந்த சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த சாப்பாடே நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. நம்ம கொடுக்குற முடிவு பண்ணிட்டோம்னா அது நம்ம கொடுத்த நபருக்கு தான் சொந்தம். அது நம்ம முடி எடுக்கவே கூடாது. அது அவங்கவுங்க இஷ்டம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்களோ சாப்பிட்லையோ, பட் அது பார்த்தீங்கன்னா ஒரு விலங்குகளுக்கோ ஏதாச்சும் ஒரு ஜீவராசிக்கு போய் அடையுன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.